ஆந்திர மாநிலம் திருப்பதி மாவட்டம் திருமலையில் உள்ள ஏழுமலையான் கோவிலுக்கு நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். இதனால் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் அனைத்து நாட்களிலும் பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். அதிலும் குறிப்பாக பிரம்மோற்சவ நாட்கள், விடுமுறை நாட்கள் மற்றும் வார இறுதி நாட்களில் பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்நிலையில் திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. சொர்க்கவாசல் திறப்பை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் ஏழுமலையான் கோவிலில் குவிவார்கள் என்பதை கணித்த தேவஸ்தானம் நிர்வாகம் டோக்கன் உள்ள பக்தர்கள் மட்டுமே தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுவார்கள் என தெரிவித்தது. வைகுண்ட ஏகாதசி விழா தொடங்குவதற்கு முன்பே சொர்க்கவாசல் பிரவேசத்துக்கான கட்டண தரிசன டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்தன. இதேபோல் வைகுண்ட ஏகாதசி விழா தொடங்கிய மூன்று நாட்களிலேயே பத்து நாட்களுக்குமான இலவச தரிசன டோக்கன் நிறைவடைந்தன. இதனால் புத்தாண்டு தினத்தில் கூட திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்ய முடியாமல் பக்தர்கள் கவலையடைந்தனர். இந்நிலையில் நேற்று முன்தினம், அதாவது ஒன்றாம் தேதி நள்ளிரவு முதல் சொர்க்க வாசல் தரிசனம் நிறைவடைந்தது. இதனால் நேற்று முதல் திருப்பதியில் உள்ள ஸ்ரீனிவாசம், விஷ்ணு நிவாசம், அலிபிரி பூதேவி ஆகிய மூன்று இடங்களில் உள்ள கவுண்டர்கள் திறக்கப்பட்டு மீண்டும் இலவச டோக்கன்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதனால் பக்தர்கள் டோக்கன்களை பெற்று மகிழ்ச்சியுடன் ஏழுமலையானை தரிசனம் செய்து வருகின்றனர். கடந்த பத்து நாட்களில் சொர்க்க வாசல் வழியாக எவ்வளவு பக்தர்கள் ஏழுமலையானை தரிசனம் செய்துள்ளனர், உண்டியல் காணிக்கையாக எவ்வளவு வசூலானது, எத்தனை பேர் முடி காணிக்கை அளித்து நேர்த்தி கடன் செலுத்தினர் என்பது குறித்த தகவல்களை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. அதன்படி பத்து நாட்களில் ஆறு புள்ளி நாற்பத்தி மூன்று லட்சம் பக்தர்கள் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சொர்க்கவாசல் தரிசனம் செய்துள்ளனர். இதேபோல் கடந்த பத்து நாட்களில் திருப்பதி ஏழுமலையான் கோவில் உண்டியலில் நாற்பது புள்ளி இருபது கோடி ரூபாயை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். மேலும் ரெண்டு புள்ளி பதிமூன்று லட்சம் பக்தர்கள் மொட்டையடித்து தலைமுடி காணிக்கை அளித்து நேர்த்தி கடன் செலுத்தியுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வசூலான மொத்த உண்டியல் காணிக்கை குறித்த தகவலையும் திருப்பதி தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. அதன்படி கடந்த ஒரு வருடத்தில் திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் உண்டியல் காணிக்கையாக ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் பெறப்பட்டுள்ளதாக தேவஸ்தான நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக கடந்த ஜூலை மாதத்தில் மட்டும் நூத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் உண்டியல் காணிக்கை கிடைத்துள்ளது. இதேபோல் குறைந்தபட்சமாக நவம்பரில் நூத்தி எட்டு கோடி ரூபாய் காணிக்கையாக பெறப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் மொத்தமாக ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கோடி பக்தர்கள் திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்துள்ளதாக தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. இது குறித்து திருமலை திருப்பதி தேவஸ்தான செயல் அதிகாரி ஏ வி தர்மா ரெட்டி செய்தியாளர்களிடம் கூறுகையில், கடந்த ஆண்டு உண்டியல் வருமானம் முப்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு கோடி வசூலான நிலையில் இந்த ஆண்டு அதைவிட எண்பது லட்சம் அதிகம் வசூலாகியுள்ளதாக கூறினார். இதேபோல் பத்து நாள் வைகுண்ட ஏகாதசி விழாவில் பக்தர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். கடந்த முறை ஆறு புள்ளி ஒன்பது லட்சம் பேர் சொர்க்க வாசல் தரிசனம் செய்த நிலையில் தற்போது ஆறு புள்ளி நாற்பத்தி ஏழு லட்சம் பக்தர்கள் வருகை தந்ததாக தெரிவித்தார்.